ஓல்ட் is கோல்டுங்கிறது ரொம்பவுமே முற்றிலும் உண்மைங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து அம்மாவும் பாட்டியும் கருவேப்பிலை துவையெல்லாம் செஞ்சு கொடுத்தப்ப அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இன்னைக்கு தெரியுது இதனுடைய வேல்யூ என்னென்னு. என்ன தான் மார்க்கெட்டில் புதுசு புதுசாக நம்மளுக்கு ஃபுட்டு வந்தாலுமே இந்த பழசுக்கு இருக்கிற ட்ரெண்டு வந்து என்றைக்குமே மாறாதுங்க. இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறது கருவேப்பிலை புளி சட்னி தாங்க. இது இட்லி, தோசை, பணியாரம், சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ அந்த சட்னியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்குற முடியாது, எங்கள் பேஜ் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. அதுக்கப்புறமா நல்லா இது காரசாரமாக இருக்கணும். நல்லா நாலு பெரிய பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழை, இதுக்கு உப்பு, கல்லுப்பு சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிடலாங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு வந்து நான் சட்டி வச்சுருக்கேன் ஆயில் விட்டு. இப்போ அதை காஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளே அதை ஒன்றும் பாதியமாக அரைச்சா போதும். இப்போ அந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கடலை பருப்பு போட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறமா பூண்டு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் அப்படியே சேர்த்திக்கலாம், தோலோடையே சேர்த்திக்கலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து நான் புளி சேர்த்திருக்கிறேன். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு நல்லா பெரிய சைஸ் தக்காளி, பெரிய சைஸில் நல்லா ரெண்டு தக்காளி அப்படியே கட் பண்ணி இதில் நான் சேர்த்திக்கிறேன். இப்போ இதோட கருவேப்பிலை வந்து நல்லா ஒரு கை ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க. அந்த கப்பு ஃபுல்லாகவே நான் எடுத்திருக்கேன். ஏன்னா கருவேப்பிலை புளி சட்னிங்கிறனால கருவேப்பிலை நிறையா சேர்த்தணும். இது வந்து ஹெல்த்துக்கு எவ்வளவு நல்லதுங்கிறது தெரியும். அதாவது முடி வளர்ச்சிக்கு, கண்ணுக்கு, அதுக்கப்புறம் நம்ம சோர்வை வந்து நீக்கும். நிறைய வித நன்மைகள் கருவேப்பிலையில் நம்ம சொல்லிகிட்டே போகலாங்க. குழந்தைங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்து அவங்கள சாப்பிட வைக்கணுங்க. இப்போ இதை நல்லா வந்து வறுத்துக்கலாம். அந்த தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் நல்லா வெந்து வரணும் அந்த ஆயிலில். இப்போ அந்த அரைச்சதோட இதையும் நல்லா ஆற விட்டு நாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நான் உப்பு போட்டேன், உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டிடுங்க. இந்த தக்காளியும் அந்த போட்ட வெங்காயமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஆற வச்சுட்டு இப்போ ஒன்றா அரைச்சிக்கலாங்க. இப்போ இதே கடாயில் நான் ஒரு தாளிப்பும் கொடுத்துட்றேன். ஏன்னா இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுக்கணும். அதை விட மெயினானது என்னென்னா இது வந்து நல்லா கெட்டியாக சாப்பிடணும். இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் நம்ம ஆர்டினரி சட்னி மாதிரி விடக்கூடாது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அது நான் இன்றைக்கி பணியாரம் போட்டிருக்கிறேன், ரொம்பவும் அட்டகாசமாக இருந்தது பணியாரத்துக்கு. தோசை நல்லா கிறிஸ்பியாக முருகலாக நெய் தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி விட்டு நாம் இந்த சட்னி சாப்பிட்டா அவ்வளோ ஒன்றும் ருசி இருக்காது. இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் நல்லா சூடான பஞ்சு மாதிரி இட்லிக்கும் இந்த மா சட்னி வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. இப்போ தாளிப்பு கொடுத்துட்டேன், அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு பணியாரத்தை நீங்கள் தாளித்த பணியாரமாக ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இந்த சட்னிக்கு ரொம்பவும் அருமையாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. அருமையான கருவேப்பிலை புளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து இந்த எப்பயும் இந்த ஸ்பூனில் கத்தியிலலாம் எனக்கு வந்து அது திருப்ப வராதுங்க. நான் வந்து அந்த மைக்கோதிம்பாங்க, பழைய காலத்துலயெல்லாம் இதில் தான் பண்ணுவாங்க. இப்போ அதில் தான் நான் வச்சு திருப்பிக்கிட்டு இருக்கிறேன். பணியாரத்துக்கும் அந்த சட்னிக்கும் அவ்வளோ காம்பினேஷன் நல்லாயிருக்கு. அவ்வளோதாங்க, பணியாரம் ரெடி, சட்னியும் ரெடி. அருமையான இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் எங்கள் வீட்டில் பணியாரத்துக்கு இந்த கருவேப்பிலை புளி சட்னி. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப சூடாக இருக்குது, என்னால் எடுக்க முடியலைங்க.